சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்திற்கு திருமண காலம் என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. இதில் மிருகசீஷம் 1, 2 பாதங்கள் ரிஷப ராசியிலும், மிருகசீஷம் 3, 4 பாதங்கள் மிதுன ராசியிலும் அமையப்பெற்றுள்ளன. அதன் அடிப்படையில் இந்த மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருவருக்கும் அரசின் வழிகாட்டுதல் திருமணப்படி திருமண சட்டத்திற்கு பெண்ணிற்கு வயது 19 பூர்த்தியாகியிருத்தல் அவசியம். அதேபோல் ஆணிற்கு 21 வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என்று திருமண சட்டம் கூறுகிறது. அதன் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக மிருகசீஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் இருப்பு திசையாக செவ்வாய் திசையும், அதற்கு அடுத்தபடியாக முறையே ராகு மற்றும் குரு திசை என தொடரக்கூடும். அதில் ராகு திசை நடைபெறும் காலத்தில் அநேகருக்கு பெண்ணிற்கு 19 ஆண் மகனுக்கு 21 வயதும் சிலருக்கு பூர்த்தியாகி திருமணத்திற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ராகு திசையில் சுக்கிர புத்தியில் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். அதற்கு அடுத்தபடியாக குரு திசை நடப்பில் இருக்கும் பட்சத்தில் குரு திசையில் குரு புத்தியும், குரு திசையில் புதன் புத்தியும், குரு திசையில் சுக்கிர புத்தியும், மேலும் குரு திசையில் சந்திர புத்தியும் நல்ல திருமணத்திற்கான நேர காலங்களாக அமையப்பெறும். திருமண யோக பாக்கியம் கைகூடும் நேரம் தகவல்கள் அனுபவம் வாய்ந்த தகுந்த ஜோதிடரை அணுகி நல்ல யோக கால நேரமா, திருமணத்திற்கு உகந்த நேரம் வந்துவிட்டதா, மேலும் கூடுதலாக கிரக கோச்சார கிரகங்களின் அமைவுகள், இணைவுகள், பார்வைகள், அமையப்பெற்றிருக்கும் வீட்டின் லாபங்கள் ஆகியவற்றையெல்லாம் திருமண சிறப்பு விதிகளோடு ஒப்பிட்டு ஆராய்ந்து திருமணத்திற்கு திட்டமிடுதல் அவசியம். நன்றி, வணக்கம்.